தண்ணி ஊற்றாதே எல்லாம் மிக்சர் போட்டு அடிச்ச மாதிரி அடிச்சு பாருங்க.
ஆ. ஊர்லையா?
தண்ணி போடாமல் எப்படி நல்லா வந்துருச்சா?
ஆமாம். நல்லா க தக்காளியே தெரியலை.
தக்காளி எப்படி இருக்குதுப்பா? தக்காளி தெரியுதா?
தக்கா தக்காளியே தெரியல. அந்த மசா மசாலு த ம மசாலு எல்லாமே சேர்ந்து நல்லா கொல கொலன்னு இருக்குது.
தண்ணி போட்டாக்கா தண்ணி தனியாக, தக்காளி தனியாக, எல்லாம் தனித்தனியாக தெரியும். ம்.
நல்லா துவ துவையல் தொக்கு மாதிரி இருக்குது. ம்.
இப்போ கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு போட போகிறோம்.
ஆ. கத்திரிக்காய் கத்திரிக்காய் சீக்கிரம் உருளைக்கிழங்கு கூட சீக்கிரம் வந்துடும்ல.
அப்படியா?
ஆமாம், உருளைக்கிழங்கு ரெண்டும் ஒன்று தான், ஒரே கொதியில் சரியாக போகும். ஆ.
எப்படியோ குழம்பு ரெடி ஆனால் சரி.
ம். ஒரு உப்பு வந்து கடைசியில் போடுவீங்களா, போட்டிங்களா ஏற்கனவே?
உப்பு முதல்ல ப பாதி உப்பு போட்டேன்.
ஆ.
கொஞ்சம் போட்டால் சரியாக போயிடும்.
ஆ. குருமா. பச்சை பட்டாணியை போட்டு குருமா. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கீங்க, பார்த்து போடுங்க.
ம், கரெக்டாக இருக்கும்.
இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஆள் சாப்பிடணும்னா இது எத்தனை நாளைக்கு வச்சுக்கிறீங்க?
ஒரு ஆள் சாப்பிட முடியுமா? பக்கத்தில் யாரோ கேட்டால் கொடுக்குறது இல்லையா?
ஒரே நாளில் காலி ஆயிரும்.
ஒரே நாள் இல்லை, ரெண்டு நாள் வரும்.
ம், ரெண்டு நாளைக்கு.
ம்.
ம். நம்ம மாதிரி பெரிய நான் செய்கிறப்ப பெரிய சட்டியை தூக்கி வச்சு வச்சுருவோம், மூணு நாளைக்கு ஓடியாந்துருது.
பச்சை பட்டாணி போட்டோம்னா
ஆமாம், நாளைக்கு தான் மீன் வாங்கணும். ம். அது என்ன பச்சை பட்டாணி?
பச்சை பட்டாணி
ம். அது பச்சை பச்சை பட்டாணி கலர் மட்டும் க பச்சேன்னு இருக்குது. நல்லா பெயிண்ட் அடித்து போட்டது மாதிரி. ஆ,
ரெடிமேட்டாக வாங்கினா அப்படி தான் இருக்கும்.
இப்படியா இருக்குது செடியில்? மொத்தம் என்னத்தோ சாப்பிட்டு உயிர் வாழ வேண்டியிருக்கு மனுஷங்க. இந்த காலத்துல எல்லாம் இனி இப்பயே இப்படி இருந்தால் அடுத்த தலைமுறைகள்லாம் உணவுலேயே சாப்பிட்டு சாப்பிட்டு சீக்கிரம் செத்துருவாங்க போல.
இன்னும் சாப்பிட்டு சாகணும் பார்க்குறோம்.
ஆமாம். சா அதுக்கு முன்னாடி சும்மா செத்தாலும் பரவாயில்லையே, நோய் நொடி ஓடல. இப்போ சாப்பிட்டாலே இதாக இருக்கும் போல. எதை பார்த்தாலும் பசுமை பசுமையாக தெரியுது.
எல்லாத்துலேயும் கலர் போடுறாங்களா?
ஆ
கலர் எல்லாத்துலேயும் கலர் போடுறாங்க பாய்.
ஆ அதான்.
நல்லா கலராக இருந்தால் தான் பார்த்து வாங்குற மக்கள், இல்லைன்னா வாங்குறது.
ஆமாம், ப அங்கிட்டு இருக்க ஃபில்ட்ரு கொஞ்சம் கருப்பு அடிச்சிருக்க மாதிரி இருக்குது. ம்.
பேஸ்ட் கொஞ்சம் போட்டுருமா?
அது ஏற்கனவே தக்காளி போட்டிருக்கீங்கல்ல?
போட்டேன், இருக்குதுல்ல, கொஞ்சம் போட்டு விட்டுருவோம்.
ஆ ஆ பேஸ்ட்டுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா தக்காளி பேஸ்ட் மாதிரி. கிளியர். தண்ணி கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணுங்க.
மசாலாலே நல்லா உரப்பில் அதிலே பிடிக்கும்.
ஆ ஆ
அப்புறம் தான் தண்ணி ஊற்றணும்.
அந்த கலரு நல்லா இருக்குது. நல்லா மிளகா பொடி அதிகமாக போட்டிருக்கீங்களா அப்படி?
மிளகாப்பொடி ஒரு ஸ்பூனு, மல்லிப்பொடி ஒரு ஸ்பூனு,
ஆ ஆ
கால் ஸ்பூனு இது மல்லி, இது
ம்
மஞ்சள்.
மஞ்சள். அந்த அப்படியே கொஞ்ச நேரம் இப்படி பரட்டிகிட்டு இருந்தால் நல்லா அந்த மசாலெலாம் நல்லா உருளைக்கிழங்கு கத்தரிக்காயெல்லாம் ஒரு எடுத்து எடுத்த படிக்கு சீக்கிரம் தண்ணி ஊற்றுனா அது தனித்தனியாக விளையண்டு வெள்ளைக்கரை மாதிரி இருக்கும்.
அதில் பிடிக்காத காரம் வந்து மசாலா பிடிக்காத, டேஸ்ட்டு வராது.
காரம் மசாலு எந்த குழம்பு எந்த குழம்பு வச்சாலும் அதில் கொஞ்சம் வெயிட் பண்ணி தண்ணி ஊற்றுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அப்படியே அப்படியே
ம்.
லாஸ்ட்டில் மல்லி இலை போட்டு இறக்கிடணும்.
ஆ
எண்ணெய் ஊற்றி விட போகிறாங்க.
ஆ ஆமாம். அடி அடி பிடிச்சிட போகுது.
பிடிக்காது பிடிக்காது.
ம். ஒரு பெரிய நா நாளைக்கு ஒரு மீன் நல்லா முரட்டு மீனாக எடுத்து.
பிரியாணி நீங்கள் கறி குழம்பு தூரம் எடுத்து வச்சிடலாம், அப்படி இருக்குது.
இதா?
அம்மா
ஆமாம், இதில் ரெண்டு மட்டன் போட்டால் சூப்பராக இருக்கும்.
மட்டன் தேவையில்லை பாய்.
ஆ
இதே கறி குழம்பே நீங்கள் தூரம் எடுத்து வச்சுட்டு இதே சாப்பிடலாம், அப்படி இருக்கும்.
ஆ
பார்க்கல எப்படி தெரியுது?
நல்லாத்தான் இருக்குது. நல்லா சூப்பராகத்தான் இருக்குது.
போதும், ஆஃப் பண்ணு.
ம்.
அதிலே தண்ணி வரும்.
எதில் அந்த க கத்திரிக்காய் இதுகள் இல்லையா?
ஆமாம், தண்ணி வரல இல்லை,
ம்.
இந்த வேக்காடில் வேகட்டும்.
இது பண்ணிடக்கூடாதுல்ல.
ஒன்றும் ஆகாது.
ம்.
தக்காளி தண்ணி இருக்குல்ல.
தக்காளி
தக்காளி அது நல்லா மயஞ்சி தக்காளி தண்ணி இருக்குல்ல இப்போ.
ஆ ஆ. அது இப்போ இப்போ போதுமான அளவு தண்ணி ஊற்றணும், அவ்வளோதான்.
நல்லா ஒரு கொதி வந்த பிறகு
வச்சுட்டு வச்சு வச்சு கொதித்த பிறகு என்ன செய் அதுக்கு லாஸ்ட்டில் எல்லாம் என்ன செய்வீங்க?
லாஸ்ட்டில் மல்லியில் போடணும்.
இறக்குறப்ப மல்லி இலை த மல்லி இலை மட்டும் போடணுமா?
ஆமாம்.
ம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு உப்பு உப்பு எல்லாம் பார்க்கணும்.
ஆமாம்.
பார்த்தா எவ்வளோ இதாக இருக்குண்டு.